ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி வந்து இது வந்து ஆக்சுவலாக ஒரு ரோஸ் செடி. இந்த செடி வந்து நான் குற்றாலம்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ வாங்கிட்டு வந்தப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்கும் எங்கள் ஊர் தண்ணிக்கும் செட் ஆகலை. செடி ஃபுல்லாக வாடிருச்சு. இந்த மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வாடிருச்சு. இதை எப்படி நான் மறுபடியும் முளைக்க வச்சேன்னா, இப்போது நமக்கு செடி கொடுக்கையில பார்த்துருக்கீங்களா, அங்கங்கே கிளை வந்திருக்கும். இப்போ இந்த இங்கே ஒரு கிளை வருது, இதில் ஒரு கிளை வருது, இப்படி வருது பார்த்தீங்களா. இதில் இந்த மாதிரி வருது. அதாவது இது பெரிய கிளை, இதுலேருந்து சின்ன சின்ன கிளையாக வருது பார்த்தீங்களா. இது எல்லாமே கிள்ளி விட்டீங்க அப்படின்னா முளைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் இதை ஆக்சுவலாக கிள்ளி விட்டுருப்பேன். இப்போ இந்த கிள்ளி விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கிள்ளி விட்டிங்கன்னா அதுலேருந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி செட் ஆகுற வரைக்கும் அப்படி இருக்கும். ஸோ இப்போ எவ்வளோ இது விட்டுருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ கிளைகள் வந்திருக்கு.